மனிதர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வேற வேற ஆயுதங்களை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல விலங்குகளை வேட்டையாட சின்ன சின்ன ஆயுதங்களை உருவாக்குன மனிதர்கள் காலம் போக போக பாதுகாப்புக்காகவும் மற்ற காரணத்துக்காகவும் நிறைய சக்தி வாய்ந்த சிக்கலான ஆயுதங்களை உருவாக்குனாங்க. அதனால இப்போ நிறைய ஆயுதங்கள் இருந்தாலும் அதுல ஒரு சிலது தான் எல்லாரையும் ரொம்ப ஆச்சரியப்படுத்தும். அப்படிப்பட்ட வித்தியாசமான மற்றும் ஆச்சரியமான ஆயுதங்களை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. Petit protector ring. தற்காப்புக்குன்னு நிறைய வழியும் கருவியும் இருக்கு. அதுல ரகசியமா மறைச்சு வச்சு பயன்படுத்துற மாதிரி சில ஆயுதங்களும் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சின்ன துப்பாக்கி தான் பெட்டிட் ப்ரொடெக்டர் ரிங். இது மோதிரம் மாதிரி இருக்க ரொம்ப சின்ன துப்பாக்கி. இத சாதாரணமா நம்ம விரல்ல மாட்டிக்க முடியும். இந்த துப்பாக்கியில 5, 6, 7 துப்பாக்கி குண்டுன்னு வேற வேற மாடல் இருக்கு. இதுல பயன்படுத்துற தோட்டாவும் 2 மில்லிமீட்டர், 4 மில்லிமீட்டர் அப்படின்னு 2 வகையா இருக்கு. அதுல சாதாரண துப்பாக்கி குண்டு மாதிரியே வெடிமருந்தும் இருக்குமா. இந்த மோதிர துப்பாக்கியால தோட்டாவை ஒரு நொடிக்கு 500 அடி தூரம் வரைக்குமான வேகத்துல சுட முடியுமா. பெட்டிட் ப்ரொடெக்டர் ரிங்க பெண்களுக்கான பாதுகாப்பு கருவின்னு தான் விளம்பரம் பண்றாங்க. ஆனா இதை யார் வேணும்னாலும் சுலபமா பயன்படுத்த முடியும். பம்ஹார்ட் வான்ஸ்டைர். துப்பாக்கியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய இடத்துல பீரங்கிகளை பயன்படுத்தினாங்க. அந்த மாதிரி பழங்காலத்துல உருவாக்குன ஒரு பீரங்கி தான் பம்ஹார்ட் வான்ஸ்டைர். இந்த பீரங்கிய ஆஸ்திரியாவோட ஸ்டைரியா பகுதியில தான் உருவாக்குனாங்களாம். இரும்பால உருவாக்கப்பட்ட பம்ஹார்ட் வான்ஸ்டைர் பீரங்கி மொத்தமா 2 மீட்டர் நீளத்தோடையும் கிட்டத்தட்ட 1.5 மீட்டர் பேரலோடையும் இருக்கு. இதோட எடை 8 டன்னா. இந்த அளவுக்கு அதிக எடை இருக்க ஆயுதத்தை போர்க்களத்துக்கு கொண்டு போறது கடினம். அதனால இத கோட்டையில நிலையா வச்சு பயன்படுத்தி இருப்பாங்க. இல்லைன்னா இத அதிகமா பயன்படுத்தாம வச்சிருந்திருப்பாங்கன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. சில வரலாற்று குறிப்புகள் படி இத சில முக்கியமான போர்ல எதிர்நாட்டோட கோட்டையை தகர்க்க பயன்படுத்தினாங்களாம். இந்த பீரங்கியில பயன்படுத்தின குண்டு 690 கிலோ எடையில இருக்குமா. Harmonica gun and harmonica rifle. துப்பாக்கிக்கு சிலிண்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி துப்பாக்கி இப்படிதான் இருந்துதான். இதுல சிலிண்டர் இருக்க இடத்துல ஒரு ஸ்டீல் ஸ்லைடு அமைப்பு நீளமா இருக்குமா. அதுல நிறைய குண்டுகளை ஒரே நேரத்துல லோட் பண்ண முடியும். ஒரு தோட்டாவை சுட்டதும் அந்த தோட்டாவை வச்சிருக்க ஸ்லைடு அமைப்பை நம்ம கையால தள்ளி அடுத்த குண்டை தயார் பண்ணி அடுத்த தோட்டாவை சுடலாம்.
ஆனா இதுல சில பிரச்சனை இருந்தது. முதல்ல ஒவ்வொரு தோட்டாவை சுடும்போது அந்த தோட்டாவை சரியா பேரலுக்கு நேரா வைக்கணும். அதுக்கு அதிக கவனம் தேவை. இதுல சின்ன தப்பு நடந்தாலும் தோட்டா சரியா வெளியே வராது. அதனால கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த ஸ்லைடிங் மெக்கானிசம் அதுவா ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறமா தான் அதை இன்னும் மேம்படுத்தி சிலிண்டர் வகை துப்பாக்கியை உருவாக்கி இருக்காங்க. சார் டேங்க். சார் டேங்க் ரொம்ப வித்தியாசமான தோற்றத்துல இருக்க பெரிய பீரங்கி. இத முதல் முறையா பார்க்கும்போது கண்டிப்பா அது என்னன்னு கண்டுபிடிக்க பெரும்பாலும் வாய்ப்பில்லை. இதுல மத்த பீரங்கியில இருக்க மாதிரி கேட்டர்பில்லர் ட்ராக்கும் இருக்காது. அதுக்கு பதிலா இதுல முன்னாடி 2 பெரிய சக்கரமும் பின்னாடி ஒரு சின்ன சக்கரமும் இருக்கும். இந்த பீரங்கியை நகர்த்த அதுல 2 250 குதிரை திறன் சக்தியுள்ள என்ஜின் இருக்காம். அந்த 2 என்ஜினும் முன்னாடி சக்கரத்தோட இணைக்கப்பட்டிருக்கு. பின்னாடி சக்கரம் தான் திசை திருப்ப பயன்படுமா. சார் பீரங்கியோட பெரிய சக்கரம் அதை கரடு முரடான பாதையிலையும் போக உதவி செய்யும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னா அந்த பீரங்கியோட கனம் ரொம்ப அதிகம். அதனால அது மண் பாதை இல்லைன்னா சேறு சகதியில போகும்போது சுலபமா மாட்டிக்கும். இது இல்லாம சார் டேங்கை தயாரிக்க பணமும் அதிகமா செலவாகுமா. அதனால ரஷ்ய அரசு சார் டேங்கோட புரோட்டோடைப்பை மட்டும் உருவாக்கிட்டு அதை தொடர்ந்து உருவாக்காம விட்டுருக்கு. சூகோனு. சீனாவுல உருவான ஒரு பழைய வித்தியாசமான ஆயுதம் தான் சூகோனு. இது ஒரு ரிப்பீட் ஃபயரிங் கிராஸ்போ. அதாவது இதுல துப்பாக்கி மாதிரி நிறைய அம்புகளை வச்சு அடுத்தடுத்த அம்புகளை தொடர்ந்து ஏவ முடியும். ஒரு காலத்துல சீனா தனித்தனி பகுதியா பிரிஞ்சு கிடந்திருக்கு. அப்போ சீனாவுக்குள்ளேயே நிறைய போர் வருமா. அந்த மாதிரி போர்கள்ல கிராஸ்போ வகை ஆயுதத்தை நிறைய பேர் பயன்படுத்தி இருக்காங்க. அதுல ஒரு நேரத்துல ஒரு அம்பை தான் லோட் பண்ண முடியும். ஆனா அது இந்த சூகோனுவை விட சக்தி வாய்ந்ததா இருக்குமா. அதனால இந்த சூகோனுவை பயன்படுத்தினவங்க அதோட அம்புல விஷத்தை தடவி பயன்படுத்துவாங்களாம். இப்படி பண்றதால அந்த அம்பு எதிரியோட உடம்புல லேசா பட்டாலே போதும், பலமா தாக்கணும்னு அவசியம் இல்ல. Maxim machine gun. Maxim machine gun இப்போ இருக்க மெஷின் கன்னுக்கு முன்னோடியா ரொம்ப வருஷம் முன்னாடியே உருவாக்குன மெஷின் கன். அதால ஒரு நிமிடத்துல 600 தோட்டாவை சுட முடியுமா. அப்படின்னா ஒரு வினாடிக்கு 10 தோட்டா. இப்படி இது ரொம்ப வேகமா நிறைய தோட்டாவை சுடுறதால ரொம்பவே சூடாகுமா. அந்த சூட்டை குறைக்க வாட்டர் கூலிங் சிஸ்டமும் மேக்சிம் மெஷின் கன்ல இருக்கும்.
1893ஆம் ஆண்டு நடந்த மெட்டபோ வார்ல மேக்சிம் மெஷின் கன் ரொம்ப கம்மியான நேரத்துல 1600 பேரை கொன்றிருக்கு. இந்த துப்பாக்கிய அமெரிக்காவை சேர்ந்த ஹீரா மேக்சிம் அப்படிங்கிறவரு 1882ஆம் ஆண்டு தயாரிச்சாராம். ஆனா அவர் இதை லண்டன்ல இருக்கும்போது தான் தயாரிச்சிருக்காரு. அந்த சமயத்துல உலகத்திலேயே சக்தி வாய்ந்த துப்பாக்கின்னு இந்த மேக்சிம் மெஷின் கன்னை தான் சொல்லியிருக்காங்க. பண்ட் கன் துப்பாக்கிய முதல் முறையா உருவாக்குன சமயத்துல இருந்தே நிறைய பேர் ரொம்ப பெரிய துப்பாக்கியை உருவாக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அந்த காலத்துல நிறைய பேர் பெரிய துப்பாக்கின்னா பெரிய சக்தி அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அந்த மாதிரி நினைச்சதால தான் பண்ட் கன் அப்படிங்கிற இந்த பெரிய துப்பாக்கிய 19ஆம் நூற்றாண்டுல அமெரிக்காவுல உருவாக்கி இருக்காங்க. இது ஒரு பெரிய ஷாட்கன். இது ஒரே நேரத்துல நிறைய சின்ன சின்ன குண்டை சிதற வைக்கும். இந்த துப்பாக்கி ரொம்ப பெருசா இருக்கதால இதை பயன்படுத்த 2 பேர் இருக்கணுமா. அப்படி இல்லைன்னா ஒருத்தரும் துப்பாக்கிய அசையாம வைக்கிற மாதிரி மேடையும் தேவைப்படுமா. இந்த துப்பாக்கிய பெரும்பாலும் படகுல பொருத்தி வாத்துகளையும் மற்ற சில நீர் பறவையையும் வேட்டையாட பயன்படுத்தி இருக்காங்க. இந்த பண்ட் கன்னை வேற வேற அளவுல தயாரிச்சாங்களாம். அதுல சில துப்பாக்கிய வச்சு ஒரு தடவை சுட்டாலே கிட்டத்தட்ட 50 வாத்து மாட்டுமா. இப்படி நிறைய பேர் வேட்டையாடுனதால பறவையோட எண்ணிக்கை குறையுதுன்னு சொல்லி சில ஆண்டுகள்லயே அரசு இந்த துப்பாக்கியை பயன்படுத்த தடை விதிச்சிருக்கு. கிளாவ் ஆஃப் ஆர்கிமிடிஸ். நிறைய வரலாற்று நிபுணர்களையும் தொல்லியல் ஆய்வாளர்களையும் பொறியாளர்களையும் குழப்பத்துல ஆழ்த்தின பழங்கால தொழில்நுட்பம் தான் இந்த கிளாவ் ஆஃப் ஆர்கிமிடிஸ். இந்த தொழில்நுட்பம் ஒரு பெரிய ஆயுதமா. இதை எப்படி பயன்படுத்துறது, யார் உருவாக்குனா, இப்படி நிறைய தகவல் தெரியல. ஆனா ஒரு சில தெரிஞ்ச தகவல் படி இந்த கிளாவ் ஆஃப் ஆர்கிமிடிஸ் ஒரு பெரிய சீசா மாதிரி இருக்குமா. அதோட ஒரு பக்கம் பெரிய கனமான பொருளும் இன்னொரு பக்கம் கயிறும் அதோட முனையில கொக்கியும் இருக்குமா. அந்த கொக்கிய எதிரியோட கப்பல் மேல தூக்கி வீசிட்டு கிளாவ் ஆஃப் ஆர்கிமிடிஸ் அமைப்பை செயல்படுத்தினா அந்த ஆயுதம் எதிரி கப்பலை முழுசா மேல தூக்கிருமா. ஒருவேளை கப்பலை தூக்க முடியலன்னாலும் கப்பலை மோசமா சேதப்படுத்தி உடைச்சிருமா. இதனால கப்பல் மூலமா வர்ற ஆபத்தை ரொம்ப சுலபமா தடுக்க முடியும். இரண்டாம் பியூனிக் வார் அப்படிங்கிற போர்ல இந்த கிளாவ் ஆஃப் ஆர்கிமிடிஸ் ஆயுதத்தை சிரக்யூஸ் மக்கள் அவங்க நகரத்தை ரோமானிய படைக்கிட்ட இருந்து காப்பாத்த பயன்படுத்தினாங்களாம். சிரக்யூஸ் மக்களோட முக்கிய நகரம் கடற்கரையை ஒட்டி தான் இருந்திருக்கு. அதனால ரோமானியர்கள் கடல் வழியா அந்த நகருக்குள்ள நுழைஞ்சி அந்த இடத்தை ஆக்கிரமிக்கிற நோக்கத்தோட வந்திருக்காங்க. அப்போ அந்த கிளாவ் ஆஃப் ஆர்கிமிடிஸ் ஆயுதத்தை வச்சுதான் சிரக்யூஸ் மக்கள் ரோமானியர்களோட கப்பலை தாக்கி அவங்களை எதிர்த்து சண்டை போட்டாங்களாம்.
இந்த ஆயுதத்தை பத்தின தெளிவான முழுமையான தகவல் வரலாற்று பதிவுல இல்ல. குறைந்தபட்சம் அந்த மாதிரி தகவல் இருக்க வரலாற்று பதிவு இது வரைக்கும் கிடைக்கல. ஒரு சில முழுமை இல்லாத தகவலை வச்சுதான் வரலாற்று நிபுணர்களும் பொறியாளர்களும் சேர்ந்து 1999ல கிளாவ் ஆஃப் ஆர்கிமிடிஸ் இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அதை சோதனையும் செஞ்சிருக்காங்க. கொஞ்சம் பேர் அதை ஏத்துக்கிட்டாங்க, கொஞ்சம் பேர் அதை ஏத்துக்கல. ஆனா இன்னும் சிலர் இப்படி ஒரு ஆயுதமே இல்லைன்னு கூட சொல்றாங்க. இப்போ நம்ம பார்த்ததுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆயுதம் எது அப்படின்னும் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.